உணவுத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் மீட்டிங் போட்டு அமைச்சிருக்கும் போது நம்ம சக்கரை அண்ணன், நான் எல்லாருமே போனோம். அங்கே நாங்கள் போகும்போது காஞ்சிபுரம் மாவட்ட சார்பில் 65 பேரை தட்டி போட, அதில் 36 பேர் பெண்கள். அந்த 36 பேருக்கும் புளு சேலை எடுத்து கொடுத்து வெள்ளை ஜாக்கெட் தச்சு கொடுக்க சொல்லி டில்லியிலே தனிப்பட்ட முறையா காமிச்சோம். மன்னார் சமுதாயம் அப்போதான் இது நம்முடைய கொடின்றதே பாட்டவளை பறந்தது. அது வரைக்கும் வந்து அந்த ஒரு ஏதோ தெரியல, இன்னும் தொடர்பு வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல தான் நம்ம மீட்டிங்ன்றதை காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பாட்னாவில் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த பாட்னாவில் அருமை சாமியார் அவர்கள் அங்கே போனோம்னா ரொட்டியும் சப்பாத்தி கொடுப்பாங்க. காலையில் டிஃபனு அதெல்லாம் ரொட்டி தான் கொடுக்குறாங்க, ரெடி பண்ணிக்கிறாங்கப்பா, இது நம்ம ஒத்துக்காதுப்பா. அந்த மாதிரி கூட அந்த தலைவர் ஊர்வலம் நடத்துறாங்க. அந்த ஊர்வலத்துல உண்மையிலே வந்து ஒரு நிர்வாகத்தை கிளை சங்கமும் ஒரு மாவட்டமே சொல்லுது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுன்றத அருமையாக. அண்ணா, ஒரு கிளை சங்கத்தில் ஊர்வலம் உறுப்பினர் எல்லாம் கொடி பிடிக்கிறாங்க. மாவட்டத்தில் ஊர்வலம்னாக்கா கிளை சங்கங்கள் அத்தனை கொடி பிடிக்குது. மாநிலத்தில் கூட்டம்னாக்கா மாவட்டங்கள் அத்தனை கொடி பிடிக்குது. இன்னைக்கு ஆல் இந்தியா வந்தவங்க எல்லாருக்கும் வேட்டி கொடுத்து தமிழ்நாட்டு நிர்வாகிகள் அத்தனை பேரையும் போன 63 பேரையும் வேட்டி புழு புடவையோட நிற்க வச்சோம். அப்போ அந்த சாம்பிள கேப்டன் கூப்பிட்டு தோளோட தோள் கொடுத்து உங்களுக்கு மரியாதை எங்களுக்கு வரணும், ஹிந்தி கற்றுக்க சீக்கிரம் ஹிந்தி மாநில தலைவர் சுப்பிரமணியன் ரெண்டு பேரும் முடிக்கிறாங்க. என்ன நான் பதிவு பண்ணல உங்களுக்கு அப்படின்னு. இல்லைங்க, நான் துரைமுருகன் துரை முனுசாமி கிட்ட கொடுத்துருக்கேன் போது சந்திரசேகர் கர்நாடகா இருக்கார், அவர் வந்து இல்லை நான் உங்களுக்கு லிஸ்ட்டை ஏற்றலாம் அப்படிங்கும் போது அப்புறம் கூப்பிட்டு வச்சு அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் பணத்தை கட்டி சேர்த்தோம். அந்த மாதிரி நம்மளே நம்ம இன்னைக்கு வந்து மத்திய சங்கத்துல எனக்கு 38-40 வருஷத்துக்கு உழைப்புக்கு இன்னைக்கு தலைவராக உட்கார வச்சிருக்காங்க. இன்னைக்கும் என்னைக்கும் இந்த சமுதாயத்துக்காக நாங்கள் உழைப்போம். என்னைக்கும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டோம். அதாவது நிர்வாகம், அதாவது வந்து போன மாதம் 8ஆம் தேதி நாங்கள் போய் பண்ண எப்படி நடத்தணுமோ இந்த மத்திய சங்கத்தை நல்ல முறையில் நடத்துவோம். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, கடலூர்ல ஒரு கூட்டத்தை கூப்பிட்டாங்க. கடலூருக்கு போயிருந்தோம். கடலூர்ல வந்து முனுசாமி அண்ணனுடைய அனுமதி எங்களுக்கு கிடைச்சது. இந்த மாதிரி எங்கள் மாவட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இதை வந்து பேசி எலெக்ஷன் நடத்தி போனாங்க சரி அப்படின்னும். எனக்கு முன்னாடியே பொதுச் செயலாளர் வந்து மணின்ற வந்து ஃபோன் போட்டு அவங்க ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரே மாவட்டத்தில் 2 கூட்டம் ஒரே நேரத்தில். அது எப்படி ஏற்றுக்குது?
அங்க போய் இறங்கி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நம்ம கூட்டம் நடக்கிற இடத்துக்கு போகும்போது தான் பொதுச் செயலாளர் மணிகண்டன் கூட காரில் வந்து இறங்குறாரு. இறங்கின ஏறு ஏறு வாடா, அங்க ஒரு கூட்டம் நடக்குது, போய் நான் பேசி முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து நான் எங்கேயும் வர மாட்டேன். மாவட்ட செயலாளர் எங்க கூட்டம் கூட்டுறாரோ அந்த இடத்துல தான் இருப்பேன். அவங்க கூட்டம் போடுறது எனக்கு அழைப்பும் கிடையாது, எதுவும் கிடையாது. இதோட கூப்பிட மாட்டாங்க. நீ கூப்பிட்டா நான் வரணும்னு அவசியம் கிடையாது. மாவட்ட செயலாளர் எங்க கூட்டம் போடுறாரோ அந்த கூட்டத்தில் நான் உட்காந்து அவங்களை இங்க வர சொல்லுங்க. அது மணிகண்டன் அண்ணனுக்கு நல்லா தெரியும். அது பெரிய வாக்குவாதம் பண்ணி சரி பேசி சமாதானப்படுத்தலாம் அப்படின்றதுனால மணிகண்டன் ராமமூர்த்தி அனுப்பிச்சு விட்டோம். போய் அவங்களும் பேசிட்டு வந்தாங்க. திருப்பி என்ன பண்ணாங்க, வந்துட்டு அதுக்கப்புறம் அதாவது வந்து நான் கேட்டது ஒரே வார்த்தை, இந்த சங்கம்லாம் வளர்றதுக்கு எத்திராஜ் அண்ணன் கடலூர் மாவட்டத்தை பிறந்து எவ்வளவு பாடுபட்டிருக்காரு, அவர் பேரை கெடுத்து அதிக கடலூர் மாவட்டம். அதுக்கு வந்து எல்லாரும் பதவி உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒன்று சரி ரெண்டு கோஷ்டியா இருக்கீங்களா, உங்க கோஷ்டில ஒருத்தர் தலைவர் எடு, உங்க கோஷ்டில ஒருத்தர் செயலாளர் எடு. துணை நிர்வாகி அவர் ரெண்டு பேரும் போட்டு இவங்க இல்லை உங்க சங்க உத்துல வந்து செயலாளர் எடுத்து இவங்க வந்து தலைவர் கொடுக்குது. நீங்க ரெண்டு பேருமே வேணாம், மணிக்கு வேணாம், முன்சாமிக்கு தானே வேணாம். நீங்க ரெண்டு பேரும் மாநிலத்தில் போஸ்டிங் வாங்கிக்கோங்க, உங்க மாவட்டத்தில் செயல்பட விடுங்க. இதுதான் பேசணும். உடனே என்ன பண்ணாங்க, அதுக்குள்ள இன்னும் 7 மாசம் உங்களுக்கு பதவி இருக்குது, 7 மாசத்துக்கு அப்புறம் தேர்தல் வச்சுக்கலாம். இதுக்குள்ள நாங்க 10 கிளைச்சங்கங்களை சேர்க்கிறோம். அப்ப கூட சொல்லிட்டு வந்தோம், நீ எத்தனை கிளைச்சங்கன்னா சேரு, இந்த 4ஆம் மாசத்தோட சேர்த்துக்கோ, 5ஆம் மாசம் 6ஆம் மாசம் கொடுத்து 7ஆம் மாசம் தேர்தல் கொடுத்தீங்கன்னா அந்த 2 கிளைச்சங்க இடையில ஆரம்பிச்ச கிளைச்சங்கங்களை ஓட்டு போட உரிமை கொடுக்க மாட்டேன். சமயத்துக்காக உருவாக்குறவங்களுக்கு ஓட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிவு பண்ணிட்டு 7ஆம் மாசத்துக்கு அப்புறம் இந்த பார்த்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு முன்சாமி எனக்கு 14 கிளைச்சங்க அன்னைக்கே கொடுத்தாங்க. இருந்தாலும் இன்னைக்கு முறையா ஒவ்வொரு சங்கத்துடைய தலைவர் செயலாளர் பொருளாளரோட கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், பொதுச் செயலாளருக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சு, பொருளாளருக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சு, நான் பொருளாளர்கிட்ட போய் பேசிக்கிறேன். பேசிட்டு உங்களுக்கு 7ஆம் மாதம் ஒரு தேதி அறிவிக்கிறோம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாற்றணியா இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி இப்ப தேதியை தாண்டி நீங்க வந்து மாவட்டத்துல பதிவு பண்ணியிருக்கிற கிளை சங்கங்களுடைய விலாசங்களை கொண்டு வந்து கொடுங்க. எந்தெந்த சங்கங்கள் தலைவர் செயலாளர் பொருளாளர் துணை நிர்வாகிகள் மாவட்ட சங்கத்துல பதிவு பண்ணிருக்கணும். அந்த பதிவு பண்ணி மாவட்ட செயலாளர் அந்த மினிட் நோட்டை கையெழுத்து போட்டுக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு தேர்தலில் ஓட்டு போட உரிமை. அதெல்லாம் பார்த்துக்கலாம். இல்ல போலாம் நடத்தலாம் போலாம்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நடத்தினா நீ நடத்திக்கோ, நான் நடத்த மாட்டேன். நான் அதே மாதிரி அண்ணன் எடப்பாடியில சொன்னார், இந்த மாதிரி எடப்பாடியில 85 பேர் இடம் கொடுத்தாங்க, அந்த இடத்துல வழியில கூட்டெல்லாம் வேலி போட்டாங்க, ஒரே பிரச்சனையா இருக்கு, நீங்க வந்து மாநிலத்தை வரணும். நான் வந்து மாநில மாவட்டத்துடைய செயலாளர் கூப்பிடணும் என்ன முறையா மாவட்ட செயலாளர் கூப்பிட்டா நான் வந்து என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு. ஏங்க இந்த அத்தனை போட்டி வேலைக்கு மாவட்ட செயலாளர் தாங்க காரணம். 13 பேருக்கு இந்த கிளை சங்கத்துல போற வழியில கூட இடம் போட்டாரு. அவங்க வேலை போட்டு அந்த வேலையை பிரிக்கும் போதுதான் இவ்வளவு பிரச்சனை வந்து திருநம்பிக்கை என்ன போய் என்ன கூப்பிடுறான்னு கேட்டேன், எப்படி அர்த்தம் நீ முதல்ல எனக்கு தபால் கொடுத்தது, நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாகராஜுக்கு ஃபோன் பண்ணி அங்கே போய் பார்க்க சொன்னேன். 3 நாள் அவங்க போய் எல்லாத்தையும் பண்ணி கலெக்டருக்கு அங்கே எல்லாம் வந்தாங்க. 5வது நாள் ஈரோடுக்கு போயிட்டு வரும்போது இருந்து எடப்பாடியினுடைய நகராட்சியிலையும் தாலுகா ஆஃபீஸ்லையும் போய் இருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு உண்மையிலேயே அந்த தாசில்தார் இருந்தவங்க அவ்வளோ அருமையானவங்க. உட்கார வச்சு 2.5 மணி நேரம் எங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசி வீடு கட்டியிருக்கவங்களுக்கு ஈ பட்டா கொடுத்துறேன். அதே மாதிரி வாடகைக்கு விட்டு போடுறதுக்கு ரெண்டாவது லிஸ்டா தரேன். வீடு கட்டாத இருக்கிறாங்க பாரு, அவங்க எல்லாம் வீடு கட்ட சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் பட்டா தரேன். 19ல பட்டா கொடுத்துருக்காங்க, இன்னி வரைக்கும் வீடு கட்டல. இப்பெல்லாம் அரசாங்கம் அருமையான ஒரு திட்டம் போட்டாங்க. ஆதார் அட்டை வச்சு எல்லாரும் நோண்டி எடுத்துடுறாங்க. எவன் அவன் வீடு கட்ட, எங்க ஏரியால கூட இப்ப ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க, வீடு கட்டாத இருக்கிற அரசாங்கம் கொடுத்து 5 வருஷத்துக்கு மேல வீடு கட்டாத இருக்கிற பட்டா மொத்தம் கேன்சல். அதுல வந்து வீடு கட்டிட்டு உடனடியாக வீட்டு ஒரு ரசீது வாங்கி அந்த வீட்டு ஒரு ரசீது கொண்டு போய் கொடுத்து கரண்ட் வரும். அந்த அம்மா அருமையா விளக்கம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, ஒரு கொட்டாயை போட்டு சொல்லுங்க, 4 கல்லை வச்சு அடுப்பு போட்டு சொல்லுங்க, 2 கறி குண்டான வைக்க சொல்லு, ஒரு தண்ணி பானை வாங்கிக்கோ, அந்த பானையை தண்ணி வைக்க சொல்லு, அந்த வீட்டில் குடும்பம் கூட 2 தங்க துணி கூட நான் வீட்டில் வருவோம் கொடுக்குற மாதிரி ஒரு கோலை கதுவே கூட வை, நான் வந்து அதுக்கு பட்டா தரேன். எந்த அரசாங்க அதிகாரி அந்த மாதிரி நமக்கு அறிவுறுத்த சொல்லுவாங்க சொல்லுங்க. அதை கூட செய்யாத உட்காந்துங்கன்னா அப்புறம் அவங்க போய் நம்ம போராட்டம் என்ன புண்ணியம்? 3 மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த 3 மாசத்துக்குள்ள அந்த காலியா இருக்கிற இடத்துல அவங்கவுங்க வீடு கட்டலன்னா அந்த பட்டாலாம் கேன்சல். எந்த மாவட்டமாக இருந்தாலும் எல்லா இருந்தாலும் ஒரு ஜீவாவை கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் ஒன்றா நம்ம ஆளுங்க வெளியே விடாம வச்சுக்கலாம் அந்தந்த மாவட்டங்களுக்கு. ஏன்னா இங்கேயே குழப்பத்தில் இருக்க பிரச்சனைகள் தான் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளையும் விரைவில் தீர்ப்போம். அதே மாதிரி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அண்ணா சொன்னாரு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நான் போட்ட லிஸ்ட்ல இவங்க 2 பேர் இருக்கு. ஆனா வெங்கடேஷ் அந்த ராணிப்பேட்டை மாவட்டத்துல ராஜசேகர் யாரை சொல்றாரோ அவரை தான் போடுவோம்னு சொல்லிட்டு நான் கொடுத்த இவங்க 7 பேர்ல அந்த 7 பேர்ல இவங்க 2 பேரும் வந்துட்டாங்க வெளியே. இந்த மாதிரி ஒரு மாவட்டத்துல யாரு செயல்படுறாங்க, யாரு நம்ம கூட ஒத்துழைக்கிறாங்க, அந்த மாவட்ட நிர்வாகி யார் முன்னோடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பதவியை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் செயல்பாட்டில் கொண்டு வந்தோம்னா அந்த மாவட்டம் செயல்படும், மத்திய சங்கமும் செயல்படும். ஆனா பாலனுக்கு எந்தெந்த மாவட்டங்கள் ஓட்டு போட்டதோ அத்தனை மாவட்டத்திலும் நிர்வாகி கிடையாது. ஆனா நான் எழுதிருக்கிற லிஸ்ட்ல பாருங்க, அவனுக்கு ஓட்டு போட்டவனே நான் ஒருத்தவங்க கூட இதுக்கு முன்னே இருந்தவங்க யாரையும் ஒருத்தர் கூட விடல. புதுசா 6 பேரை சேர்த்துருக்கேன், அவ்வளவுதான். மீதி பழைய நிர்வாகி அத்தனை பேர் இருப்பாங்க. இதை வந்து பேசிக்கிட்டீங்களான்னு பொருளாளர்கிட்டே வச்சு பேசி பார்த்த வார்த்தைகள் வித்தியாசம் உங்களுக்கு நான் பொருளாதார சொல்லிட்டு அவங்க நானே என்ன முடிவு எடுக்கணும் எடுத்துக்கோ, அது நான் என்ன பண்ண பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் பொறுத்து வாட்ஸ்அப் மெசேஜும் போட்டேன். 3 மாவட்டங்கள்லாம் என்னென்ன இந்த மாதிரி மெசேஜ் போட்டுருக்கீங்க, இது எப்படியா சரி பண்ணுங்க போட்டேன். உங்ககிட்ட வச்சுட்டேன். நீங்க பொதுக்குழுவோ கூட்டும் போது அந்த பொதுக்குழுவை நீங்க இது என்னன்னு விளக்கம் கேளுங்க, அங்க நான் பதில் சொல்றேன் அப்படின்னு பொதுக்குழு வச்சிருக்கோம். 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. அந்த 9ஆம் தேதியில ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் எடுக்கிற தீர்மானங்களை நிறைவேற்றப்படும். அதுல வந்து இந்த அவைத்தலைவர்ன்றதை முதல்ல எடுக்கணும். ரெண்டாவது, மாநிலத்திலிருந்து யாரையும் வேணான்றவங்களை கூட நம்ம மாநிலத்தில் நிர்வாகத்தை போடுறது செயல்பட இந்த மாநிலத்தில் நிர்வாகத்தை நல்லா கொண்டு வந்து 75வது பவள விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதாவது எப்படின்னா, சங்கரன் கோயிலில் தீர்மானம் மாநாடு நடந்தது. அந்த தீர்மானத்துல போட்டாங்க. அந்த சங்கரன் கோயில் கூட்டத்துக்கு நான் போகல. போன உடனே அங்க என்ன பண்ணாங்க, எத்திராஜ் நூற்றாண்டு விழாவை 19ஆம் தேதி 9ஆம் மாதத்துல சிறப்பாக செயல்படணும், ஒவ்வொரு மாவட்டமும் இதை கொண்டாடணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் வந்த உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன நான் என்னடா தீர்மானம் பண்ணேன்? இல்லை பாலா, எத்திராஜ் நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடணும்னு இருக்காங்க, இது எப்படி பண்றதுன்னு தெரியல, மாநில அளவில் பண்ணலாமா மாவட்ட அளவில், நீங்க எப்படியா பண்ணுங்க, என் மாவட்டத்தை நான் பண்றேன். இதுதான் சுப்பிரமணிக்கும் எனக்கு உண்டான வாக்குவாதங்கள். நீ எப்படி வந்து ஒரு மாவட்ட தலைவராக மாநில தலைவராக இருக்க, ஒரு மாவட்ட தலைவராக இருக்க, என்னை கேட்காத மாவட்ட செயலாளராக இருக்க, என்னை கேட்காத நீ வந்து தீர்மானத்தை நிறைவேற்றலாம் அப்படின்னு. இன்னைக்கு அவருக்கு இன்னைக்கு செஞ்சீங்கன்னா நாளைக்கு உனக்கு நாங்க செய்வோம். இன்னைக்கு அதை நிராகரிச்சுன்னா உனக்கே இல்லாம ஒண்ணும் இல்லாத போயிடும் அப்படின்னு. அடுத்த நிமிஷம் எங்க கிளை சட்டங்களை எல்லாத்தையும் திரட்டி கொண்டு வந்து அந்த 100வது திறப்பு அந்த குறிப்பிட்ட தேதியில் அருமையாக நடந்தது. உடனே என்ன பண்ணாங்க, எங்களுக்குள்ள வாக்குவாதம் வளர்றதுக்கும் அரசாங்கம் மாவட்டம் பிரிக்குதுன்னு தகவல் கொடுக்கறதுக்கும் சரியா போச்சு. இதுதான் தான் சாமி, நான் பிரிக்கல, அரசாங்கம் செங்கற்பட்டு மாவட்டம் பிரிஞ்சதுன்னு சொல்லிட்டு உடனே எங்க கிட்ட இருந்த எங்க மாவட்டத்தில் வந்து 9 கிளைகள் இருந்தது. அந்த 9 கிளையை வச்சு எலெக்ஷன் நடத்தணும் போது அப்படியே வெங்கடேசன் இருக்காரு. அப்போ வந்து பெரிய வாக்குவாதங்களை நடத்தி கடைசியில் மத்தியானம் சாப்பாட்டுக்கு அப்புறம் எலெக்ஷன் நடத்தி தான் ஆகணும் அப்படின்னு முடிவாக உட்காந்துட்டேன். இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட வந்து கேட்டோம், பாலா என்ன பண்ணாலும் நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், ஆனா 3 ஒத்துழைப்பு நான் தரேன், மாநில தலைவர் வித்தியாசமா பேசாத, ஏன்னா அவரும் எனக்கும் மாநில தலைவர் அப்படின்னு ஒரு வித்தி தரைக்குறைவா நடந்தாலும் அவரையும் விட்டு கொடுக்காத ஒரு மனிதன் மாமனிதன் யாருன்னாக்க சக்கரன் தான். அந்த மாதிரி யாரையும் எந்த காலத்திலையும் எந்த ஒரு கிளைச்சங்க உறுப்பினராக இருந்தாலும் விட்டு கொடுத்தது என்னைக்கும் அவங்க யாரையும் தரக்குறைவா பேசுறது கிடையாது. எங்க மாவட்டத்தில் நாங்கள் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ஒரு மாவட்டத்தில் ஒருத்தர் வேலை கேட்டோம்னா அடுத்தது அந்த மாவட்ட நிர்வாகி தான் தூக்கிடுவோம். அடுத்த மாசம் இல்லை, அடுத்த மாசம் திருப்பி நான் உள்ள கொண்டு வரணும். இப்படிலாம் நடந்தது. இன்னைக்கு அந்த அளவுக்கு மாவட்டங்களையும் மாநிலங்களையும் சிறப்பாக நடத்தணும். நல்ல முறையில யாரையும் எந்த காரணத்தை கூட வெளியே அனுப்பக்கூடாது. இதுக்கு முன்னாடி எப்படி அனுப்பிச்சிட்டோம், போய் அவங்க சங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் அந்த மாதிரி கிளைகள் மாநில நிர்வாகங்கள் உருவாகக்கூடாது. அப்படித்தான் எல்லாரையும் இந்த உள்ள கொண்டு வரது தான் என்னுடைய நோக்கம். நீ என்னன்னா பண்ணு, நான் பண்ணா நான் எங்க வேற விதத்தில் நான் பண்ணுவேன். அதையும் அவசரப்படக்கூடாது அவசரப்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தை தான் இது வரைக்கும் பொறுமையா இருக்கு. ஏன்னு கேட்டோம்னா நம்ம எடுக்கிற செயல்பாடுகள் எல்லாமே வந்து எல்லா மாவட்டங்களுமே என்னுடைய செயல்பாடுகளும் என்னுடைய திறமைகளும் நான் இது பண்ணால் எப்படி செய்வேன்றது எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா தான் இன்னைக்கு இந்த தலைவராக என்னை உட்கார வச்சிருக்காங்க. அதனால வந்து இப்ப இது வரைக்கும் பாருங்க, நம்ம கூட்டத்துங்கள லாஸ்டா தலைவர் பேசுறதா பாதி பேர் சேர் காலியா இருக்கும். எங்க அனுபவத்துல நான் சொல்றேன், கடைசியா தான் தலைவர் பேச விடுவாங்க, பாதி சேர் காலியா இருக்கும். பாதி பேர் 12 ஆச்சுன்னா கொஞ்சம் வெளியே போயிடுவாங்க, பாதி பேர் சாப்பிட போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. என்ன அர்த்தம்? அந்த தலைவர் இருந்தாங்க தகுதியானவர், அவருக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும்னு அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க. அது என்னைக்கு அந்த நம்பிக்கை இல்லாம அவங்களுடைய நம்பிக்கை வீணாகாத அளவுக்கு நான் செயல்படுவேன். அதோட வந்து பயிலாவே எல்லா மாவட்டத்திலும் அனுப்ப வேண்டியிருக்காங்க. உடனடியே எல்லா மாவட்டத்திலும் அது போய் சேரும். இதுல இன்னொரு பெரிய வருத்தம் என்னன்னாக்கா, இது வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்துல யாரு தலைவர், யாரு செயலாளர், யாரு பொருளாளர்ன்ற லிஸ்ட் எங்ககிட்ட வரல. இது வரைக்கும் மாநில நிர்வாகிகளுக்கு மட்டும்தான், யாரு இப்ப மாநில நிர்வாகி எந்தெந்த மாவட்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க தபால். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாநிலத்தில் இருந்தாலும் இல்லைனாலும் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளருக்கு தபால் கொடுக்கணும். ஒரு நிர்வாக கூட்டம் போட்டோம்னா நிர்வாகிகள் கொடுக்கணும், செயற்குழு போட்டோம்னா அந்த மாவட்டத்தில் உள்ள 3 பேருக்கு தலைவர், செயலாளர், பொருளாளருக்கும் கொடுக்கணும். அதை விரைவில் அந்த அட்ரஸை வாங்கிட்டு அடுத்த பொறுப்பு செயற்குழு கூட்டும் போது எல்லா மாவட்ட நிர்வாகிகள் கலந்துக்குவாங்க. அதுக்கு உண்டான முயற்சியை நான் விரைவில் எடுப்பேன் என்று பேசிக்கொண்டு நம்முடைய சமுதாயம் வாழ்க. நான் பேசுறது அவ்வளவுதான். ஆயுள் சந்தாக்காரர் தானே நிதி பற்றாக்குறை இந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணிருந்தாங்கன்னா அதனால கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க சொல்லிட்டீங்க, அதை நான் எப்படி யார்கிட்ட கேட்கணும் என்ன பண்ணணும் பேசிருக்கேன். ஆயுள் சந்தா கார்டு எல்லாருக்கும் யாரு எந்த மாவட்டத்தில் ஆயுள் சந்தா கார்டு அமைச்சாலும் அந்த ஆயுள் சந்தாக்கு உண்டான நிதியை பொருளாதார பேருக்கு அனுப்பிடுங்க. பொருளாதார லிஸ்ட் மட்டும் போய் செயலாளருக்கு அனுப்புங்க. பொருளாதார அப்போ பதிவு பண்ணீங்கன்னா உங்க மாவட்டத்தில் எத்தனை பேர் ஆயுள் சந்தா கார்டு இருக்குன்றது மத்திய சங்கத்தில் லிஸ்ட் வரும். தலைவரை என்கிட்டயோ இல்ல பொதுச்செயலாளர்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் போற வர செலவு இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணியிருக்காங்க. ஆனா நான் இது வரைக்கும் மத்திய சங்கத்திலிருந்து 10 பைசா போக்குவரத்து செலவு கூட வாங்கினது கிடையாது. ஏன்னா ஓம் சக்தி புண்ணியத்துல நான் ஒரு நல்ல எனக்கு 10 ரூபாய் வருமானத்து என் குடும்பத்துக்கு உண்டான வருமானத்தை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால வந்து இது சங்கத்துல வந்து சங்கத்துக்கு 10 ரூபாய் கொடுத்து பண்ணியிருக்கேன் கண்டி சங்கத்துல இருந்து வாங்கி நம்ம என்னுடைய தனிப்பட்ட முறையில கோயிலுக்கு வர பக்தர்களுக்கெல்லாம் சில நேரத்தில் வாங்கி 65 பேருக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தேன், 120 பேருக்கு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்தேன், 8 பேருக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தேன். படிக்க முடியாத மாணவர்கள் என்னை போல ஊனமுள்ள மாணவர்களை ஒரு 5 பேரை 5000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுத்து படிக்க வச்சேன். இன்னைக்கு அந்த 5 பேரும் லண்டன்ல வேலை செய்யற 2 பேரும் அமெரிக்காவில் 3 பேரும் வேலை செய்யறோம். தலைவரை அண்ணே, இனிமே எங்களுக்கு காசு அனுப்பாத, நீ உனக்கு வயசாகி போச்சு, 60 தாண்டிடுச்சு, உன் குடும்பத்தை நீ பார்த்துக்கோ. எங்க ஹாஸ்டல்ல இருக்கிற எங்க சமுதாயத்துல நாங்க எல்லாம் நிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் மாசம் 50,000 அந்த ஹாஸ்டலுக்கு அமிச்சு அங்க இருக்கிறவங்க பார்த்து நீ 5 பேரை படிக்க வச்ச, நாங்க 50 பேர் 5 பேரும் சேர்த்து படிக்க வைக்கிறோம், நீ இனிமே அனுப்பாத அப்படின்ட்டு. அது மாதிரி நம்மளால 4 பேரை வாழ வச்சோம் அப்படின்னு கண்டி என்னால ஒருத்தன் கெட்டவன் எவனும் சொல்ல முடியாது. இது வரைக்கும் நான் அப்படி வாழ்ந்திருக்கிறேன், அப்படிதான் செஞ்சிருக்கிறேன். பாலை யாருக்காவது கேளுங்க, பாலை வந்து இந்த குடும்பத்தை கெடுத்துதான், இந்த வீட்டுல இவனை கெடுத்துதான், சங்கத்துல நம்பி இருக்கிறவங்க பண்ணிட்டாங்க, அதுல சங்கத்துல அவன் ஏதாவது மோசடி பண்ணியிருந்தா நான் அவனை வெளியே அனுப்பிச்சிருப்பேன். அந்த மாதிரி வந்து நம்முடைய மாவட்டம் நம்முடைய சமுதாயம் சீரும் சிறப்புமாக இந்த மத்திய சங்கம் வளர வேண்டும் என்று 19ஆம் தேதியில் எடுக்கிற தீர்மானங்கள் சிறப்பாக அமையும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் மீண்டும் எங்களுடைய மாவட்டத்தின் சங்கத்தின் சார்பாக அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் அவர்கள்.
அதாவது இப்ப காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட தீர்மானம் போட்டிருக்காங்க, 9ஆம் தேதி நடக்கிற கூட்டத்தில் கலந்து கூடாதுன்னு. நீ கலந்து நீ போட்ட தீர்மானம் அங்க எப்படி பாஸ் ஆகும்? ஒரு கூட்டத்தில் போய் விவாதம் பண்ணினா தான் அதுக்கு அங்க பதில் கிடைக்கும். நீ பாட்டு தீர்மானத்தை போட்டு வீட்டுல உட்காந்துருந்தா அந்த தீர்மானத்தை அங்க மூவ் பண்ணிட்டாரா அந்த கேள்வி கேட்க முடியாது. தபால் நடக்கிற அத்தனை மாவட்டங்களும் 9ஆம் தேதி வருகிற 9ஆம் தேதி அந்த கூட்டத்தை கலந்துக்கணும். அப்பதான் வந்து ஒரு செயல் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும். நான் எங்க தீர்மானம் போட்டா நாங்க கூட்டத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு நீ வரலன்னா அந்த கூட்டத்துக்கு எப்படி போய் சேரும்? அதே மாதிரி கிளைச்சங்கங்கள் இருக்கிற தீர்மானங்களை ஒவ்வொரு கிளைச்சங்கம் ஒரு மாதம் இல்லைனாலும் ஒரு மாதம் அந்த உறுப்பினர் அந்த கிளைச்சங்கங்களை கலந்து கொண்டு அந்த சங்கங்களையும் வலுப்படுத்தணும். அப்பதான் கேட்கணும். கிளைச்சங்கத்துக்கு போறோம், சந்தா கட்டுறோம் வந்தோம் இல்லை. கிளைச்சங்கத்துக்கு இந்த தடவை சந்தா கட்டினா 2 மாதம் பார்த்தா 3வது மாதம் ஒரு நிர்வாக கூட்டம் போடுவாங்க. நிர்வாக கூட்டத்தை கேளுங்க, அப்பா, என்ன பண்ணிருக்கீங்க? 3 மாசத்துக்கு முன்னாடி இந்த ஆட்சியில் இருக்கீங்க, இது வரைக்கும் இப்ப எங்களுக்காக என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்றது கேட்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதி வருமானம் இருப்பிடம், ஆதார் கார்டு இதெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அரசாங்கத்தால் கொடுக்கக்கூடிய நன்மைகள் வரும். ஜாதி வாங்கி விட்டுட்டு வருமானம் வாங்காத விட்டு வருமானம் வாங்கி விட்டு இருப்பிடம் இல்லாமல் இருந்தா உங்க மனுக்கள் அரசாங்கத்தால் நிராகரிக்கப்படும். அதனால அந்த கிளை சங்கத்துடைய தலைவர் செயலாளர் போடுங்கிறது பணம் இருக்குது. நம்ம கரெக்டா ஒரு தலைவர் செயலாளர் போடலான்னு இன்னும் ஆதார் கார்டு கேட்கறாங்க, அதை கரெக்டா சேகரிச்சு கொடுக்கணும். என்னுடைய பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய சமுதாய சொந்தங்களே, சில முக்கியமான முடிவுகளை பற்றி பேசுவதற்காக சில மாவட்டத்தில் உள்ள முக்கிய பொறுப்பாளர்களை, மாவட்ட பொறுப்பாளர்கள் காஞ்சிபுரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், காஞ்சிபுரம், கடலூர், தருமபுரி, சேலம், கோவை ஆகிய மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து பேசி ஒரு முக்கியமான ஆலோசனையாக எடுத்துக்கொண்டு பேச உள்ளதால் இதில் திருவண்ணாமலை மாவட்டமும் அடங்கும். முழு ஒத்துழைப்பு தந்து நம்முடைய எதிர்கால திட்டத்தை பேசுவதற்கு முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். உணவு இடைவெளி முடிந்த பிறகு மாவட்ட செயற்குழு நடைபெறுகிறது. அதனால் அனைவரும் உணவு அருந்திவிட்டு மாவட்ட திருவண்ணாமலை மாவட்டத்துடைய செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அதனால் உணவு முடிந்த பிறகு இருக்கும். இந்த கூட்டம் இதோடு கலந்து கொண்ட அனைத்து கிளை சங்கங்களுக்கும் சார்பாக நன்றி. நன்றி உரையை திரு அருளண்ணன் அவர்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சீர் சிறப்புமிகு விழாவிற்கு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாநில சங்க நிர்வாகிகளே மற்றும் மாவட்ட நிர்வாகிகளே மற்றும் நகர நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் நமது சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த விழாவை சிறப்பாக முன்னிறுத்திக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கிட்ட போய் போடு.
ஓட்டுங்க.
ஏய் ஜெய டிவிப்பா.
படம் முடிச்சுட்டு சொல்லுங்க.
எல்லா பையனும் எதுவும் ஆக மாட்டேங்குது. சும்மா இருக்கிறது ஏதாவது ஒன்று.
<laughs>